விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியில் வரக்கூடிய மயிலை காளை கண்ணுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் வயதாகுதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண்ணு பார்த்தாலே தெரியுங்க. ரேஸுக்காகட்டும்ங்க, பூச்சி காளைக்காகட்டும்ங்க, ரன்னிங் ரேஸ் விடுவாங்க அதுக்காகட்டும், ஜல்லிக்கட்டு ஆகட்டும், எல்லா வகையிலும் பயன்பாட்டுக்கு நல்லா தயார் பண்ணி வளர்த்தோன்னா நல்ல கண்ணாக வந்து சேருங்க. நல்லா குதிரை பரப்புன்னு சொல்லுவாங்க. கண்ணுகள் பார்த்திங்கன்னா நல்லா நெட்டு வெட்டுங்க, நல்ல வால் இறக்கம் இருக்குதுங்க. திமிழில் நல்லா இரட்டை திமிழ் அமைப்பில் வருங்க. நல்லா நெட்டு வெட்டில் வருங்க. அருந்தாடைங்க, தொப்புள் கொடி கொஞ்சம் கொஞ்சம் கூட இறக்கம் இருக்காதுங்க. முகத்தில் நல்ல முகமும், நல்ல நேர் கொம்பு, சிறுங்காதில் நல்ல வால் சன்னத்தில், வால் இறக்கத்தில் சுழி சுத்தமான கன்று. 8 பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் விலங்கு வால் விலங்கு எதுவுமே இல்லைங்க. குறை கடுவு அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. கண்ணு நல்லா தெளிவான கன்று. பூச்சிக்காலைக்கே வந்து நல்ல கண்ணாக வந்து சேர்ற அளவுக்கு நல்ல கண்ணாக வருங்க. நல்ல தெளிவான கன்று, நல்ல படபடப்புலையும் இருக்குதுங்க. நோட்டத்துலையும் நல்ல நோட்டத்துலேயும் இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 26,000 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு 1000 என்ன பண்ண தரலாமுங்க. இந்த கண்ணுக்குட்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா இது பவானி பக்கம் நம்ம நண்பர்கள்ட்ட இருக்குதுங்க. இந்த கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து காங்கேயம் மாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க. தெளிவான கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமான கன்று, நல்ல நெட்டு வெட்டில் நல்ல கண்ணுங்க. அதே வந்து கண்ணு பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்படி பால் இருந்தால் மடியில் இருந்தால் எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல மடிகாம அமைப்பில் இருக்குதுங்க. கண்ணு வந்து நல்லா வந்து பால் வர்க்கமாக வந்து சேருங்க. கண்ணு தெளிவான கண்ணு. ஒரு அளவான பட்ஜெட்டில் நல்ல பால் வர்க்கத்தில் நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 16,000 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு 1000 முன்ன பின்ன தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கண்ணு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு 8 பார்ப்பற்கள் தெளிவாக இருக்கிறதுக்கு, கால் விலங்கு வால் விலங்கு எதுவும் இல்லாமல் கண்ணு தெளிவாக இருக்கிறதுக்கு கேரண்டி கொடுத்துடலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆகுதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கும் பால் வர்க்கமாக நாளைக்கு வரக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. இந்த லோ பட்ஜெட்டில் நல்ல பால் வர்க்கத்தில் கண்ணுக்குட்டி தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான காராம்பசு காளை கண்ணுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆகுதுங்க. நல்ல பால் குடித்து வளர்ந்த கன்று, தெளிவான கண்ணுங்க. நல்ல படபடப்புல இருக்குதுங்க. நெட்டு வீட்டில் நல்ல சாட்டை வாராட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து சாட்டை வாராட்டு கன்று, நல்ல பயிர் கொம்புங்க, நல்ல முகமுங்க. தாடை கூடி துளி கூட இருக்காது. நல்ல புறமாடு அகலத்தில், வால் சின்னத்தில், நல்ல வால் இறக்கத்தில், நல்ல கோபுரத்தமிழ் அமைப்பில் ஒரு பூச்சிக்காளைக்கே ஆகக்கூடிய அளவுக்கு நல்ல தரமான கன்று. மறை வெள்ளை புள்ளி எதுவுமே இல்லைங்க. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமான கண்ணுங்க. படபடப்புலேயும் இருக்குதுங்க. அதே சமயம் குணத்துலேயும் இருக்குதுங்க. கண் நல்ல கன்று, ரேஸுக்கு ஆகட்டும்ங்க, வண்டி பழக்கத்துக்காகட்டுங்க, பூச்சிக்காலைக்கு வளர்த்தணும்னு நினைக்கிற நண்பர்களாகட்டுங்க, நல்லா வந்து பெருசாக வந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஜட் பிளாக்கில் வந்து சேருங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று நம்ம வந்து காராம்பஸ் கன்று நல்லா நெட்டு விட்டு நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த காளை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் தான் இருக்குதுங்க. நம்மளோட வேந்தன் கேட்டில் ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கூகுள் சர்ச்சில் வேந்தன் கேட்டில் ஃபார்ம் டைப் பண்ணாலே வந்து நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் வந்து காலையில் 6 மணி சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் வந்து மாடுகள் கன்றுகள் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. அதே சமயம் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு டாப் கிளாஸ் ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காராம்பஸ் கிடாரி கன்றுங்க. பின்னாடி இருக்கக்கூடியது அதோடைய தாய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் கிடாரி கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா சரியாக 10 மாதம் ஆகுதுங்க. கன்று காலக்கண்ணுன்னு தான் சொல்லணும், கிடாரி கன்றுனே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்ல திமிழ் கட்டில் நல்ல கன்று, நல்ல டாப் குவாலிட்டியில் நல்ல ஷோ குவாலிட்டியில் வந்து சேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரண்மனை காளைக்கு பிறந்ததுங்க. அதாவது இந்த வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஸ்டட் புல்லுங்க. அதாவது வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சிருக்கக்கூடிய காளை. இந்த காளைக்கும் இந்த காராம்பசு மாட்டுக்கும் சேர்த்து காராம்பசு கிடாரிக்கன்னு போட்டிருக்குதுங்க. அதாவது சேர்த்துனது மயில காளைக்கு சேர்த்துனாங்க. மாடு காராம்பசு அப்படிங்காட்டி காராம்பசு கிடாரிக்கன்னு போட்டிருக்குதுங்க. கண் நல்லா சோ கோட்டையில் வந்து சேருங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று காராம்பசு கன்று தெளிவான கண்ணாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. கண் நல்லா நெட்டு விட்டுங்க, நல்லா எட்டத்தில் அமைப்புங்க. புறமாடு நல்லா அகலமுங்க. மடியாம அமைப்பு நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா ஜட் பிளாக்லேயும் இருக்குதுங்க. மயில காளைக்கே பிறந்தா நல்லா ஜட் பிளாக்கில் இருக்குதுங்க. நல்லா பழைய வரைக்கும் காளைக்கும் பழைய வரைக்கும் மாட்டுக்கும் பிறந்ததுங்க. பின்னாடி தெரியக்கூடாது நம்மளோட தாய்ங்க. மாடு நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா வந்து அகண்டு போய் கூடிய வரைக்கும் நல்லா தெளிவான மாடுங்க. இந்த சோக்கோட்டையில் இருக்கக்கூடிய காராம்பசு கிடாரி கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தேவைக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடு நிறைய வந்துருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த பிரேசில் டைப்புன்னு சொல்லுவாங்க. நல்லா கிட்டி தலையில் நேர் ஊம்பில் அப்படியே தெளிவாக உள்ளே போய் கூடி இருக்குங்க. அது மாதிரி வந்து நல்லா தெளிவான மாடு. நல்லா கரிமேட்டில் இருந்ததுங்க. 55 ரூபாய் 45 ரூபாய் விலை சம்திங் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. ஆனால் மாடு வந்து கொம்பு தலை இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா உடம்புல நல்லா வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி உடம்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல ஒரு உடல் கட்டான உடம்பாக இருந்ததுங்க. புறமாட்டில் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமுங்க. மற்றபடி மாடு ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்தது. கொஞ்சம் நெத்தி வந்து குறு நெத்தியாக போச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா உடசலான மாடு. நல்லா அகலத்தில் இருந்தது. நல்லா வெயிட்டில் அகலத்தில் பால் முடியோடு இருந்துச்சுங்க. இது நல்லா வட்டக்கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வெளார் கொம்பில் வட்டக்கொம்புன்னு சொல்லுவாங்க. நல்லா சின்ன மூஞ்சியாக இருக்குங்க. நெத்தி பட்டி விலாசத்தோடு இருக்குங்க. அந்த நெத்தி பட்டி விலாசம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நெத்தி எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறது. எப்பவும் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு கிட்ட இருக்கிற மாட்டுக்கு நெத்தி பட்டி விலாசம் வராதுங்க. கொம்பு வந்து அகண்டு போய் கூடி வர மாடுகளுக்கு தான் வந்து நெத்தி பட்டி விலாசம் வருங்க. அதாவது நெத்தி பட்டி விலாசம் அப்படிங்க நெத்தி குழி இல்லாமல் இருக்கணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழி நெத்தியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த குழி நெத்தியாக இருக்கிறது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெத்தி அகலம் இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க. நெத்தி அகலம் இல்லாமல் கொஞ்சம் குறுகலாக நெத்தி குழி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கொம்பு மேலே வரும்போது ஒன்று முன்னுக்கு வந்துடுங்க, இல்லை வந்து உள்ளே கூடிருங்க. அதாவது வந்து எப்போது நெத்தி குழி இருக்கிற மாடுகள் கொம்பு தலையில் நம்ம நினைக்கிற அளவுக்கு சிறப்பாக வந்து சேராதுங்க. 100ல் ஒரு 10 மாடு 5 மாடு அப்படி தான் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு கொம்பு தலையில் வந்து சேருங்க. அதான் வந்து ஒன்று நெத்தி குழி இருக்கிறது ஒன்று கொம்பு முன்னுக்கு வரும், இல்லைன்னா வந்து கொம்பு உள்ளே வருங்க. கொம்பு தலையில் கொஞ்சம் அழகு வரக்கூடிய அமைப்பு கம்மியாக தான் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடு கண்ணோட தான் கொண்டு வந்தாங்க. நல்ல மாடு, மயில மாடு நல்ல மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கருக்காயோடு இருந்துச்சு. இந்த மாடு எல்லாம் நல்லா இருந்து ஒரு துளி தாடையாக போச்சுங்க. அது பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு புறமாடு வந்து இது மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த வால் அமைப்பு வந்து நல்லா வந்து பின்மாட்டில் அடங்கி இருக்கணுங்க. பின்மாட்டில் அடங்காமல் மேலே இருக்கக்கூடிய வால் வந்து நம்மளுக்கு பார்வைக்கு நல்லா இருக்காதுங்க. அதை வந்து பெருசாக வந்து ஆனால் எல்லோரும் வந்து விரும்ப மாட்டாங்க. அந்த வால் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே அடங்கியது நல்லா இருக்குங்க. மற்றபடி உடம்பு கட்டு நல்ல உடம்பு கட்டுங்க. வால் மட்டும் உள்ளே அடங்காமல் மேலே தூக்கி வைக்கணும்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் வந்து அது வந்து பிடிக்காதுங்க. ஒரு சிலருக்கு தான் பிடிக்குங்க. மற்றபடி நல்லா தெளிவான மாடாக இருந்ததுங்க. ஒரு செவலை கிடாரி அது வந்து கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் மட்டத்தில் டைப்பில் தான் இருந்துச்சுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா சம்திங் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு மயில மாடு, அது அந்த பக்கம் தெரியக்கூடிய ப்ளூ கொம்பு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து நல்ல மாடுங்க. இந்த வாரம் வந்ததில் ஓரளவுக்கு கொம்பு தலையில் நேரக்கால் ஓரளவுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல ஓரளவுக்கு தெளிவான மாடாக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரீச் கெடாரி எல்லாம் கூட விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒரு 35 ரூபா பட்ஜெட் சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற விவரம் நம்ம எதுவும் தெரியல. நம்ம காங்கேய மாடுகள் மட்டும்தான் வாங்குறனால வந்து பார்த்திங்கன்னா மற்ற இன மாடுகளை வந்து நம்ம பெருசாக வந்து நம்ம கேட்டுக்கிறதுங்க. அடுத்து வந்து ஒரு இளப்பு மாடு வந்ததுங்க. மாடு நல்ல நல்ல நோட்டமான மாடு, நல்ல பால் மடியோடு வந்து நல்ல மாடுங்க. விலை வந்து ஒத்து விலைங்களாம் வந்து ரெண்டு மாட்டையுமே வாங்கியிருக்கலாம். கொஞ்சம் விலை கிடச்சிருந்து அப்படின்லாம் வந்து நம்ம வந்து வாங்காம விட்டோமுங்க. ஆனால் மாடு ரெண்டுமே தப்பு இல்லை, ரெண்டுமே நல்ல பால் மடியோடு நல்ல மாடாக தான் இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல வளர்த்தி கொம்பில் கூடு கொம்பு மாடுங்க. கொஞ்சம் லைட்டாக முன் கொம்பாக இருக்குங்க. கொஞ்சம் கொம்பு மாறலாக போச்சு. மைக்கண்ணு மாடுன்னு சொல்லுவாங்க. மாடு நல்ல மாடு, நல்ல பெருவட்டான மாடு, நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் ஒரு துளி மேல் வால் மட்டும் அகலமாக இருந்ததுங்க. அந்த மாடு நல்லா பின் மாடு வால் பொறுப்பில் உடம்புல நல்ல உடம்புங்க. கொம்பு தலை எல்லாமே வந்து ஒரு துளி தோல் மட்டும் கனமாக இருந்து மற்றபடி நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இது வரைக்கும் ஈத்து போடாத மாடாக தான் தெரிஞ்சுதுங்க. ஏன்னா அதை கண்ணி கிடையாது மாதிரி இருந்துச்சு. அதே அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடு வந்து நல்ல மாடுங்க. நல்லா வந்து நெத்தி பட்டையோட நல்லா நெத்தி கருக்கோட கொம்பில் வால் பரப்பில் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா உடம்பு அகலத்துலேங்க நல்லா திமிழ் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஓரளவுக்கு நல்ல ராசியான மாடாக இருந்துச்சுங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பழைய டைப் மாடுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு அரண்மனை காளை வச்சுருந்தோங்க. அதெல்லாம் பார்த்து இந்த டைப்பில் தான் முகம் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான முகத்தில் நல்லா கூடு கொம்பு நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல ப்ரீடிங்க்கு ஓரளவுக்கு நல்லபடியாக வந்து சேர அளவுக்கு நல்ல தெளிவான கன்றுகள் போடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இது வந்து செவலை மாடுங்க. அதை வந்து கொண்டு வந்தாங்க.
செவலை மாடு ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்துச்சுங்க. அடுத்து வந்து கன்று மாடு, கன்று மாடும் கிடாரிக்கனோட வந்து கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் சின்ன மாடு தான், ஓரளவுக்கு வந்து கறக்கூடிய அளவுக்கு மடி நல்லா ஓரளவுக்கு மடியாக தெரிஞ்சுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளைக்கன்று இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. ஓரளவுக்கு தெளிவான கன்று தானுங்க. சும்மா ஆசை கலத்துறவங்களுக்கு ஓகே, ஓரளவுக்கு தெளிவாக தான் இருந்திருக்குங்க. அதே வந்து பூச்சிக்காளைக்கு நம்ம வந்து ப்ரீடிங்க்கு எருத்தாட்டம் பயன்பாடுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுநார் கண்ணாக போயிடும். குறுங்கால் கன்றுன்னு சொல்லுவாங்க. பெருமாடாகாமல் குறுங்காலாக போயிடும். தாடை ரொம்பவே அதிகமுங்க. தாடை கொஞ்சம் கம்மியாக இருந்து இன்னும் கொஞ்சம் காலேத்தமான கண்ணாக இருந்தால் அதை வந்து நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருப்போங்க. ஏன்னா வந்து முகத்தில் நல்ல முகம், கொம்பு தலை எல்லாமே இருந்துச்சு, திமிழ்கிட்ட எல்லாமே இருந்துச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாடையில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு இறக்கமாக போச்சுங்க. மற்றபடி ஓரளவுக்கு கன்று வந்து தெளிவான கன்று, நல்ல வால் பொறப்பு நல்ல கண்ணாக தான் இருந்துச்சுங்க. அடுத்து ஒரு செவலை மாடுங்க. நல்ல வெள்ளாறு கொம்பில் கொஞ்சம் கால் கருப்பு கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் நல்ல மடி செட்டில் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடு தான். உடம்புல நல்ல உடம்பாக தான் இருந்ததுங்க. ஆனால் செவலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து திக் செவலையாக வந்து கால் கருப்போடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மாடுகள் வந்து பார்வைக்கு இன்னுமே நல்லா இருந்திருக்குங்க. அடுத்து மயில மாடு. இதுவும் வந்து தப்பு சொல்ல முடியாத காங்கி மாட்டில் ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாது நல்ல மாடு. இது எல்லாமே வந்து கறி மட்டுங்க. அதாவது வந்து செனை பிடிக்கிறதுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஃபுல் கறியில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எருமை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்த எருமையில் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா படா சைஸில் இருந்துச்சுங்க. நல்லா மடிக்காமல் நல்ல மடிக்காமல் நல்ல சுருள் கொம்புங்க, நல்ல நைஸு மடிக்காமல் நல்ல மடிக்காமுங்க. ஆனால் வந்து செனை பிடிக்காத காரணத்தினால தான் வந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. ஆனால் எருமை நல்ல வெயிட்டில் நல்ல தெளிவான எருமைங்க. சைஸில் நல்ல சைஸு, நல்ல பெருவிட்டான எருமையாகவும் இருந்ததுங்க. கறி வேணால் ஃபுல் கறியில் இருந்ததுங்க. இதுவும் வந்து கறி நிறைய இருக்கனால தான் வந்து செனை பிடிக்காமல் போகிறதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜெர்சி மாடுகளும் வருங்க. நல்ல மாடு செட்டில் கைக்கிற மாடுகள் நிறையா வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு. இதுவும் வந்து நல்ல மாடுங்க. கொம்பு மட்டும் லைட்டாக மாறு கொம்பாக இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பழைய ஒரு அரண்மனை காலை வச்சுருந்தோம் அந்த டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முகத்தில் இருக்குங்க. நல்லா வட்டக்கொம்பில் கூடு கொம்பாக இருக்கும். முகத்தில் வந்து நல்ல முகமாக இருக்குங்க. நல்லா உடம்பு அகலத்தில் தெளிவான மாடாக தான் இருந்துச்சுங்க. நல்ல பெருவெட்டு மாடாகவும் இருந்துச்சுங்க. நல்லா எடை பொறுப்பில் நல்லா வந்து முதுகு அகலமாகட்டும், முட்டாணி சட்டம் அகலமாகட்டும்ங்க, பின்மாடு அகலம், நல்ல கைகால் ஊக்கம் எல்லாமே வந்து தாடை நல்லா ஓரளவுக்கு ஒரு சிலாக தான் இருந்தது. ரொம்ப தொங்கல்னு சொல்ல முடியாது, ஒரு அளவான தாடையாக தான் இருந்ததுங்க. தலைவில் மட்டும் ஒரு துளிய தாடையாக நான் வந்து அளவான தாடையாக தான் இருந்ததுங்க. மாடு வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து விட்ட நேரமாக தான் இருக்கும், கற்காய் இல்லாமல். அடுத்து வந்து பார்த்தா ரெண்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக தான் வாங்கிட்டு நம்ம வந்து ஒரு விலைக்கு கேட்டோமுங்க, இளப்பு மாடாக தான் நல்ல மாடுன்னு நம்ம விலைக்கு கொஞ்சம் செட் ஆகலை அப்படிங்கிறனால நம்ம வந்து விட்டுட்டோமுங்க. ஆனால் இந்த பக்கத்தில் கூடிய கூடுவ மாடு இளப்பு மாடு வாங்கியிருக்கலாம். நம்மளும் ஒரு நல்ல விலைக்கு தான் கேட்டோமுங்க. அப்புறம் எங்களுக்கு செட் ஆகலை, அதெல்லாம் கொடுக்கலிங்க. இப்போ திருப்பி இறைச்சிக்காக வாங்கிட்டாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சுன்னு தெரியல. நன்றி, வணக்கம்ங்க.